மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 8. புலரும் காலை பொழுதில் கதிரவன் விழி திறந்து இப்பூ உலகத்தை காண எழுந்த காயத்ரியோ கல்லூரி கிளம்பினாள். கல்லூரி வந்தவள் நித்யாவோடு தன் கிளாஸ் ரூமிற்குள் நுழைந்து தன் இருக்கையில் அமர அடுத்த நொடியே அவள் முன் வந்து நின்றான் நந்து. தன் அருகில் நின்ற நந்துவின் விழிகளை நேராக காண அவன் மறுபடியும் காயத்ரியிடம் பேச வந்ததை கண்ட தோழிகள் இருவரும் பயந்து நின்றனர். Gayathri, I am really very sorry ma'am. நினைக்கிற மாதிரி எனக்குள்ள எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை. நான் உன்னை என் சகோதரியா மட்டும்தான் நினைக்கிறேன். என்னால தானே உனக்கு இந்த அவமானம். I am really very sorry again. நான் அன்னைக்கு உன் பக்கத்துல வந்ததுக்கு காரணம் கூட நித்யாவை எனக்கு பிடிச்சது, அதை சொல்லத்தான் வந்தேன். நான் அவ பதிலுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். பொறுமையாய் மெல்ல கூறிவிட்டு கடைசி சொல்லில் நித்யாவை பார்த்து விட்டு சென்றான். நல்ல வேளை இந்த நேரம் பார்த்து மேம் வரல. மகா கூற காயத்ரியோ புன்னகையோடு நித்யாவை காண அவளோ டேபிளில் தலை சாய்ந்தாள். ஐயோ, அவ என்ன சொல்ல போறான்னு பார்த்தீல, அவனுக்கு ஒன்ன பிடிச்சிருக்கான், ஒன்ன லவ் பண்றான் போல. மகா தன் தோழியை நிமிர்த்தி கூற, இதுக்கான முடிவை சீக்கிரமே நான் கட்டுறேன் மனதிற்குள் நினைத்த நித்யா, அதுக்கு நான் என்ன பண்ண மகா, நான் என்ன குச்சி மிட்டாயா கேட்டதும் அவனுக்கு கொடுக்க கூறியவாறு தன் நோட்ஸை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். அவளை விடுத்து காயத்ரி புறம் திரும்பிய மகா, காயத்ரி, அருளண்ண உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தாரு? நேத்து உங்க வீட்டுக்கு வந்ததா கேள்விப்பட்டேனே. அவளோ அருளின் பெயரை கேட்டதும் முகம் சிவந்தவளோ வெக்கத்தோடு நியூ சாரி வாங்கிட்டு வந்தாங்க. டேபிளை பார்த்தவாறே கூறினாள். ஏய், எனக்கு காட்டல, எப்போ என்ன வாங்கினாலும் என்ன பண்ணாலும் என்கிட்ட சொல்லுவேல. நித்யா குறைப்பட்டு கொள்ள, சரி விடு நித்யா. காயத்ரி, நீ நாளைக்கு உங்க மாமா வாங்கினதை சாரியை கட்டிட்டு வரியா? இல்ல இல்ல, நான் அதை உங்க பிறந்த நாளுக்கு தான் கெட்டணும்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரி. இருவரும் ஒரே போல் கோரஷாக கூற, போங்கடி என்றவள் அவர்களை காண முடியாது வேறிடம் சென்று அமர்ந்தாள். அதன் பின் நாட்கள் செல்ல கிருஷ்ண ஜெயந்தியும் அருளின் பிறந்த நாளும் ஒரே நாளில் வர அவ்வூர் மக்கள் கிருஷ்ண ஜெயந்தி விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். அருளின் ஊரை பொறுத்தவரை வருடம் ஒரு முறை வரும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பொங்கல் போல் சிறப்பாக கொண்டாடுவர் அனைவரும். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் துரிதமாய் நடைபெற ஒவ்வொருத்தவரும் அவரவர் வீடுகளை சுத்தம் செய்து சுண்ணாம்பு அடிக்க என்று பரபரப்பாக இருந்தனர். வீடு முழுவதும் வெள்ளை அடித்து பொருட்கள் அனைத்தும் குப்பையாக கிடக்க அதை எடுத்து வைத்து அலச நினைத்த கனகவதி, மகாலட்சுமியின் அன்னை, தன் மகன் ராஜாவை அழைத்து தண்ணீர் குடம் எடுத்து தருமாறு கூறினார். அவனும் அந்த நேரம் வெட்டியாக இருப்பதால் சரி என்று குடத்தை எடுத்துக்கொண்டு அந்த தெருமுக்கின் ரோட்டோரம் இருந்த அடிபம்புக்கு சென்று அடிக்க ஆரம்பித்தான். அதே நேரம் அருளோடு குடத்துடன் வர, ஏடா மச்சான் உன்னை எடுக்க சொல்லிட்டாங்களா? சிரித்தவாறே அடித்து கொண்டு கேட்க, ஆமாடா அக்கா வேற வந்திருக்கா, தண்ணி ரொம்ப செலவாகுது, என்ன பண்ண இப்போ சும்மா தானே இருக்கும், எடுத்து ஊத்த வேண்டியதான். சரிடா நான் போய் ஊத்திட்டு வந்துடுறேன் என்றவனும் குடத்தை தோள்பட்டையில் தூக்கி வைத்துக் கொண்டு சென்றான். அதன் பின் அவன் கொண்டு வந்த இரு குடத்தையும் அடித்து தோள்பட்டையில் ஒன்று கையில் ஒன்று என்று இரண்டும் தன் பலத்தால் தூக்கி கொண்டு செல்ல எதிரே வந்த ராஜா அதை கண்டு, டேய் மச்சான், இப்படியே என் வீட்டு வழியா போகாத, அப்புறம் யாத்தா என்னை ரெண்டு வாரம் தூக்க சொல்லுவா என்றான். டேய் போடா, நானே வெயிட்டு வச்சிட்டு இருக்கேன், இதுல நீ வேற. வேகமாய் தன் வீட்டை நோக்கி சென்றான். இப்படியே இருவரும் சிறிது நேரம் மாறி மாறி எடுத்துக்கொண்டிருக்க கல்லூரி முடிந்து தன் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தாள் மகாலட்சுமி. அடிவம்பில் அடித்த ராஜா தன் தங்கை வருவதை கண்டவனா, ஏ மகா இங்க வா, வீட்டுக்கு தானே போற, இதை கொண்டு போ என்க. தன் அண்ணன் அழைத்ததும் அருகில் வர அவன் கூறிய வேலையை கேட்டவளோ, டேய் அண்ணன் தண்ணி எடுக்கிறது எல்லாம் என் வேலை இல்ல, அப்பா கிட்ட சொல்லி தரவா, வெட்டியா தானே இருக்க நீ வீட்டுல, நீ என்ன வேலைக்கா போற? முகத்தை சுளித்து கொண்டு கிண்டலாக கூறினா. ஏ என்னடி கிண்டலா என்றவன் தன் தங்கையை இழுத்து தலையில் நங்கென்று கொட்ட, நிச்சயம் அவன் அடித்தது வலிக்கவில்லைதான். ஆனாலும் அவனை யாரிடமாவது திட்டு வாங்கி தர நினைத்தவளோ, ஐயோ ஆமா வலிக்குது, விடுடா பண்ணி எருமை பரதேசி திட்ட அவனோ மேலும் மேலும் கொட்ட ஆரம்பித்தான். அதே நேரம் அங்கே வந்த அருள், டேய் என்னடா இது சின்ன பிள்ளைய ரோட்ல வச்சு அடிச்சுக்கிட்டு? தன் தோழனை விளக்க தன் தலைவியை தடவியவாறே ராஜாவை கண்டு முறைக்க, யாரு இது சின்ன பிள்ளையா, குட்டி பிசாசு, எனக்கு வந்து தங்கச்சியா பிறந்திருக்கு பாரு, நான் வெட்டியா இருக்கேன்னு மாறி மாறி சொல்லி சொல்லி குத்துறாடா இவ என்றான். அது உண்மைதானடா அருள்நிதியும் கூற அதை கேட்டவளோ சிரிக்க ஆரம்பித்தாள். அருளை கண்டவளோ, அண்ணா நான் காயத்ரியோட கிளாஸ்மேட், அவ உங்களை பத்தி ரொம்ப சொல்லியிருக்கா, நீங்க ரியலி கிரேட்னா கூறிவிட்டு தன் அண்ணன் முகத்தில் தண்ணீரை தெளித்துவிட்டு ஓடினாள். காயத்ரி தன்னிடம் பேசும் போதெல்லாம் இவளை பற்றி கூறியதை நினைத்து புன்னகைக்க, காயத்ரினா உன் மாமா மக செல்லம்மா வாடா? ராஜா சந்தேகமாய் கேட்க, ஆமா உன் தங்கச்சியும் அவளோ கிளாஸ்மேட், திக் ஃப்ரெண்டு வேற என்றவன் தன் குடத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். ராஜாவோ குழம்பியவாறு, இந்த குட்டச்சி நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, தன் அன்னை திட்டுவார் என்பதையும் மறந்து யோசித்து நின்றான். ஒரு வழியாக தண்ணீரை எடுத்து ஊத்தியவன் வீட்டின் முன்னிருந்த திருநையில் இளைப்பார, இளைய அருளு அழைத்தவாறு தன் மகனை நோக்கி வந்தார் அன்னை. என்னம்மா அசதியில் பிடதியை தடவியவாறே கேட்க, இந்தா இந்த டீயை குடி என்றவர் அவனுக்கு கையில் கொண்டு வந்த டீயை கொடுக்க அவனும் அதை வாங்கி பருகினான். அருளு ஒரு 10,000 ரூபாய் வேணும், நாளைக்கு எடுத்துக்கூட அதிகாரமாய் தன் மகனிடம் கேட்க அதை கேட்டவனோ குடித்த டம்ளரை கீழே வைத்தவாறு எதுக்கு என்றான். முதல் முறை அவன் தன்னையே எதிர்த்து கேள்வி கேட்டதை கண்டு கோபம் கொள்ள, துரை எதுக்குன்னு சொன்னாதான் எடுத்து தருவீங்களோ கோபமாக கூறினார். தன் அன்னையின் கோபத்தை கண்டவன், இல்லம்மா திடீர்னு கேட்டேல அதான் கேட்டேன், சரி நாளைக்கு எடுத்து தரேன் போ, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றவனோ குடியில் இருந்த துண்டை எடுத்துக்கொண்டு செல்ல, நில்லுலே நான் ஒன்னும் வெட்டி செலவு பண்ண கேட்கல, மக மருமக பேரன் பேத்தி எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு துணிமணி எடுக்கத்தான் கேட்டேன். சரிம்மா என்றவன் இதற்கு பெயர் வெட்டி செலவு இல்லாமல் வேறென்னவோ மனதில் நினைத்து கொண்டு சென்றான். தன் தாயும் தம்பியும் கூறிய அனைத்தையும் தூணின் ஓரத்தில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள் நந்தினி, அருளின் அக்கா.
அருள் கூறியதைப் போலவே மறுநாள் பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து தர அதை வாங்கியவர் தன் மகளை அழைத்தார். அடியே நந்தினி, பிள்ளைகளை கூட்டிட்டு வா, டவுன் வரைக்கும் போய் துணிமணி எடுத்துட்டு வந்துடலாம். சரிம்மா போகலாம் என்றவள் தன் பிள்ளைகள் இருவரையும் அழைத்து கொண்டு அன்னையோடு சென்றாள். அவளுக்கு உறுதியாக தெரியும் தன் அன்னையின் கையில் 10,000 இருக்கிறது என்று. அதை எண்ணியே தன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்திருந்தாள். கடையின் உள் நுழைந்ததும் தன் மனதில் ஓர் கணக்கை போட்டவள் அவர் கொண்டு வந்த 10,000 பணத்தையும் முடிக்க இளவஞ்சி வாரி தர அனைவருக்கும் எடுத்தவள் ஆனந்தம் பொங்க வீட்டிற்கு திரும்பினாள். வாங்கி வந்த அனைத்தையும் தன் கணவனிடமும் தந்தையும் நந்தினி காட்ட கஜேந்திரன் மனதிலோ குற்ற உணர்வு தாக்கியது. அதற்கு காரணம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் புது உடை வாங்கி தந்த தன் மனைவி இதை வாங்க காரணமாக இருந்த மகனை மட்டும் மறந்திருந்ததே. அருளும் அதை அறிந்ததும் இது வழக்கமாக நடப்பதுதானே என்பதால் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இன்னும் 2 நாட்களில் கிருஷ்ண ஜெயந்தி. அனைவரும் இரவு உணவை முடித்து உறங்கச் செல்ல சமையலறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த அன்னையின் அருகில் உதவி செய்தவாறு தன் மனதில் இருப்பதை கூற வந்தாள் நந்தினி. நீ போய் தூங்குமா, நான் பாத்துக்கிறேன். இல்ல பரவாயில்ல அம்மா, நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீ கோவப்படாம பொறுமையா கேப்பியா? மெல்ல அமைதியாக கூற வர அவர் மனதிலோ இவ எதுவும் பணம் கேட்க போறாளோ நினைத்து கொண்டிருக்க, அம்மா உன்னதாமா கேக்குறேன் உலுக்கினாள் தன் அன்னையை. சொல்லுடி என்னன்னு. அம்மா, இப்பெல்லாம் தம்பி ஒவ்வொன்றுக்கும் கணக்கு பாக்குறான்ல, அவன் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறத உனக்கு குடுக்கறானாமா? அவன் சம்பளம் எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா? கொஞ்சம் தராண்டி, அவன் தான் இந்த 2.5 வருஷத்தை உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனெல்லாம் அடைச்சான். அவன் எவ்வளோ வாங்கினா என்ன, வீட்டு செலவு என்ன, எதுவும் எனக்கு தெரியாது, ஆனா தர்றான், அது போதும். ஏ லூஸ் அம்மா, இப்ப தரான் சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி உனக்கு தருவானா? ஏன் தரதுக்கு என்ன, அதெல்லாம் தருவானே நம்பிக்கையாக கூற. நீ என்னம்மா இப்படி இருக்க, நேத்து பணம் கேட்டதுக்கு எதுக்குன்னு காரணம் கேக்குறான், இதுல நீ உன் அண்ணன் பொண்ணு செல்லம்மாவை கட்டி வச்சா போதும், உனக்கு ஒரு நையா பைசா கூட தரமாட்டான். என்னடி சொல்ற, எனக்கு புரியல. அம்மா, எங்க நாத்தனார சொந்தம்னு சொல்லி அவங்க அத்தை பையனுக்கு தானே கட்டி வச்சாங்க. இப்ப பாரு, கல்யாணம் முடிஞ்ச ஒரு வருஷம் கூட அதுக்குள்ள புருஷனை கூட்டிட்டு தனி கொடுத்தன போயிட்டா, அப்படி மயக்கி வச்சுட்டா. அது மாதிரி உன் பையனும் சும்மாவே அந்த செல்லம்மா ஆடு ஆடுன்னு ஆடுவா, இதுல தம்பிக்கு கட்டி வச்சா சொல்லவா வேணும்? உனக்கு ஒண்ணு தெரியுமா, இப்பவே உன் பையன் அவளுக்கும் அவன் குடும்பத்துக்கு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாமா. என்னடி சொல்ற? ஆமாம்மா, செல்லம்மாவுக்கு இந்த வருஷம் காலேஜ் பீஸ் அவன் தான் கட்டியிருக்கான், என் கொழுந்தனாரோட பொண்டாட்டி சொன்னா. அவள் அறியா ஒன்று மறுநாளே காயத்ரி அதை திருப்பி தந்ததை. அப்புறம் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காளாமா. நான் வந்த அன்னைக்கே நைட்டு மொட்டை மாடியில அந்த செல்லம்மா கூட போன்ல அப்படி பேசிக்கிட்டு இருந்தான் பாரு, இப்பவே எப்படி கைக்குள்ள போட்டு வச்சிருக்காள்னு.
இப்ப என்னடி பண்ண சொல்ற? நான் என் அண்ணனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், செல்லம்மா தான் என் மகனுக்குன்னு. அந்த தைரியத்துலதான் செல்லம்மா தம்பி கூட ஒட்டிக்கிட்டு இருக்கா. கல்யாணம் மட்டும் அவங்களுக்கு முடியட்டும், அப்புறம் நீ நடுத்தெருவுல தான் நிப்ப. என்ன புரியலையா? தாத்தா சாகும்போது எல்லா சொத்தும் என் பேரனுக்குன்னு சொல்லி தானே செத்தாரு. இப்போதைக்கு இந்த வீடு ஒண்ணு மட்டும்தான் பாக்கி இருக்கு, அதுவும் அவன் பேர்ல. தன் மகள் கூறுவதில் உண்மை இருப்பதாகவே இளவஞ்சிக்கு தோன்றியது. நான் வேற யோசிக்காம வாக்கு கொடுத்துட்டேனடி. ஏமா சும்மா சொன்னா தானே செஞ்ச, சத்தியமா பண்ணுனா? இல்ல இல்ல, இத நம்ம விட்டுட்டு தான் பிடிக்கணும். கொஞ்ச நாள் போகட்டும், அவன் மறுபடியும் வெளிநாடு போய் வேலை பார்க்கட்டும். அவனுக்கு என்ன குறைச்சலு? பொண்ணா கிடைக்காது. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட தெரிஞ்ச சொந்த பந்தத்துல எல்லாம் நல்லா அமைதியான அடக்கமான பொண்ணா பார்க்க சொல்றேன். ஒரு 2 வருஷம் போகட்டும். இப்ப இதை பத்தி நம்மளும் பேச வேண்டாம், அவனுக்கு காதுக்கு தெரிஞ்சிட போதுடி. குழப்பத்துடன் கூறிய இளவஞ்சி தன் மகள் கூறியதை பற்றி யோசித்தவாறே சென்றார். தன் அன்னை யோசனையில் செல்வதை பார்த்தவள் மனதிற்குள்ளோ, ஏ செல்லம்மா, எனக்கு நல்லா தெரியும்டி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா என்னால இங்க ஒன்னும் கறக்க முடியாது. நான் எனக்கு அடங்குறவளா ஒருத்திய பார்த்து அவனுக்கு கட்டி வைக்கிறேன்டி. நான் மட்டும் தாண்டி என்னைக்கு இந்த வீட்டுல ராணியா இருக்கணும் நினைத்தவளோ தன் புடவை முந்தானையை தூக்கி தன்மேல் போட்டுக்கொண்டு உற்சாகமாக தன் அறை நோக்கி சென்றாள் நந்தினி. Thank you.